மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து வீராசனம். வீராசனோட வேறுபாடுகள் வந்து பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று. இதில் வீராசனானா எப்படி போடுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தண்டாசனா, முதுகு தண்டெல்லாம் நேராக ஆக்கிட்டு நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை மடக்கிட்டு அது மேலே ஏறி உட்காந்துடலாம். வலது காலையும் மடக்கிட்டு அது மேலே ஏறி உட்காரலாம். ரெண்டு காலுமே வந்து சேர்ந்து இருந்தது, ரெண்டு முட்டியுமே சேர்ந்து இருந்துச்சுன்னா அது பேர் வந்து வஜ்ராசனம். இப்போ இதில் வந்து இந்த கால் முட்டியை மட்டும் இப்படி பிரிக்க போகிறோம். அதாவது நம்மளோட மேட்டோட பிரெத் அளவுக்கு மட்டும் இப்படி நம்ம பிரிச்சுக்கலாம். பிரிக்கும் போது இந்த கால் விரல்கள் எல்லாமே சேர்ந்தே இருக்கணும். சேர்ந்து இருந்துட்டு அந்த குதிக்காலில் உட்கார்ற மாதிரி வச்சுக்கலாம். நம்மளோட முட்டியை மட்டும் இப்படி விரிக்க போகிறோம். இது பேர் வந்து வீராசனா. இதில் வந்து நம்ம வந்து வேறுபாடுகள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ கைகள் நல்லா மேலே உயர்த்தி நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து அப்படியே முன்னோக்கி குனிங்கி போகிறோம். நல்லா கையை வந்து முன்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போனாதான் நம்மளோட முதுகு தண்டு நல்லா நேராக வரும். இங்கே வந்து அப்படியே இதில் சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் அப்படியே வந்து நம்ம வலது பக்கமும் இடது பக்கம் முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். தெரியறதுக்காக நான் இந்த பக்கம் மாற்றிக்கிறேன். நல்லா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா விரிக்க முடியும்னா விரிச்சுக்கலாம். ஆனால் பின்னாடி வந்து ரெண்டு எல்லாமே வந்து விரல்கள் எல்லாமே சேர்ந்து அப்படின்னு தான் இருக்கணும். இப்போது இதில் கைகளை மேலே உயர்த்தி இடது பக்கமாக திரும்பி நல்ல முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு அப்படியே இடது கால் மேலே வந்து படுக்க போகிறோம். முன்னோக்கி படுக்க போகிறோம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். அப்படியே இப்போ வலது பக்கம் கைகள் நல்லா மேலே உயர்த்தி முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு வலது பக்கம் திரும்பணும். அப்படியே இங்கேருந்து அப்படியே இப்படி திரும்பணும்னா இந்த இடத்துல வந்து அப்படியே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்மளோட மேல் உடம்ப மட்டும் நல்லா இந்த வலது பக்கம் திரும்பிட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து குனியணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். கால்கள் வந்து ரொம்ப நேரமே அப்படியே விரிச்சு இருந்துச்சுன்னா வலிக்கிற மாதிரி இருக்கும். உடனே வந்து காலை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று காலை நீட்டிட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு வஜ்ராசனில் உட்காந்து வச்சுமே நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பயிற்சி. அடுத்த பயிற்சி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுலேயே வீராசனாலேயே வந்து சைடில் வந்து அப்படியே ஸ்ட்ரெச் வந்து பண்ண போகிறோம். இப்போ அதே மாதிரி வந்து காலை வந்து இப்படி ஒயிட் பண்ணிக்கலாம். ஒயிட் பண்ணிட்டு முதுகு தண்டை நல்லா நேராக்கிட்டு கைகள் இடது கையை வந்து நல்லா இப்படி கொண்டு போயிட்டு அப்படியே சைட் ஸ்ட்ரெச், வலது கையை வந்து காது வலது காது அப்படியே வந்து நல்லா இப்படி சைட் ஸ்ட்ரெச் பண்ணும். சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். அதே மாதிரி வலது பக்கம் கைகள் நல்லா வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இந்த தோள் பட்டி வந்து கொஞ்சம் இதாக வச்சுக்கணும். நல்லா இப்படி திருப்பிட்டு அதுக்கப்புறம் இடது கையை இடது கால் மேலே மூடி நல்லா இப்படி சைட் ஸ்ட்ரெச் பண்ணணும். சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இதில் இப்போ பயிற்சி ஒன்று, பயிற்சி இரண்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த வீராசனா பட்டதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கால்களுக்கு வந்துமே நல்ல ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். அதே மாதிரி இப்போ வந்து முன்னோக்கி வந்து குனியறதுல வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்மளோட முதுகுத்தை நல்லா நேராக்கி நம்மளோட நல்லா வந்து எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். கைகளுக்குமே வந்து நல்லா வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். அதே மாதிரி நம்ம சைட் ஸ்ட்ரெச்சில் பண்ணணும். சைட் ஸ்ட்ரெச்சில் பண்ணும்போது இந்த இடம் வந்து நல்ல இழுவுத்தன்மை வந்து ஏற்படும். அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கொழுப்புகள் எல்லாமே வந்து அதை வந்து க சரி பண்ணும். ஸோ இப்போ வந்து யார் செய்யக்கூடாதுன்னா மூ மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கவங்களோ இல்லை மூட்டு வலி அதிகமாக இருக்கிறவங்களோ வந்து இந்த வீராசனம் பண்ண வேண்டாம். நம்ம வந்து வஜ்ராசனம் போட்டு பழகி பழகி இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து வீராசனம் பண்ண முடியும். ஸோ இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள் இல்லையா? அந்த காலங்கள்ன்ற விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ காலங்கள் அப்படின்னு வரும்போது நமக்கு எப்படி கொடுத்துட்டு இருக்கு? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஸோ இந்த மாதிரியான நமக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஒவ்வொரு கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரூலை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதுலேயுமே நம்ம கிட்ட அஃபர்மேட்டிவ்ஸோட இருக்கு. அஃபர்மேஷன்ஸ் வரும்போது இன்ட்ராகேட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த மாதிரி அஃபர்மேஷன் சென்டென்ஸோட இருக்கு. ஸோ ஒவ்வொரு சென்டென்ஸுமே ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வாக்கியத்தை நம்ம அமைக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு ரூல் மட்டும் இருந்தால் போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரூல்ல யார் யார் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ரூல்ல என்னென்ன இருக்கணுங்கிற போது தான் ஒரு சென்டென்ஸை நீங்க சொல்றீங்கன்னா அதை ஒரு ஆள் இருந்து நம்ம செய்யணும். அந்த ஆட்கள், அந்த நேமிங் பர்சன் அப்படிங்கிறதவங்க இருக்காங்க. சப்ஜெக்ட் தேவை. அண்ட் நமக்கு அது இல்லாமல் நமக்கு என்ன வேணும்? நமக்கு ஆக்ஷன் வார்த்தை, அப்ஸ் அண்ட் டவுனோட அந்த வேலையை என்ன செய்யறாங்கன்றதையும் சொல்லணும். இதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டென்சஸ்லன்னு வரும்போது நம்ம என்னதான் ரூல் பேஸ்ட் பண்ணாலுமே வேர்பும் சேர்ந்து வருவாங்க. அப்படிங்கும் இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான ஆக்ஷன் சென்டென்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கான ரூல் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல interrogative, interrogative which is called question mark, and verb form V one present, V two past, V three past participle. V one which stands for reach. So reach அப்படிங்கும் போது ஏதோ ஒரு இடத்த நீங்க ரீச் பண்றீங்க, அடைய. Then V two and V three வந்து reached, அடைந்தது அப்படிங்கிறது தான். Reach, reached, reached அப்படிங்கிறது தான் verb form. Then subjects என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். So as usual subject நம்ம கிட்ட I, we, you, he, she, they, it இவங்க எல்லாமே நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. அண்ட் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல். ஸோ என்ன பேஸ் பண்ணி ரூல்னா will or shall plus subject plus have plus V three past participle question mark. So இது நமக்கு ரூலில் வரும் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இந்த ரூலோட அடிப்படையில் நம்ம எழுதும் போது will. So அந்த வில் அப்படிங்கிறதுல என்ன பண்ணலாங்க, ஒரு சப்ஜெக்டில் ஸோ will that, அதாவது நம்ம சப்ஜெக்டில் வரும்போது ஒரு நேமிங் கேட்டகரி எடுக்கலாம். இல்லை அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம இருக்கிற பர்சன்ஸே எடுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் இந்த இடத்துல will they. So will they எடுக்கும் போது தேங்கிற சப்ஜெக்ட் அவர்கள் அப்படிங்கிறது they have reached இந்த இடத்த station. Will they have reached the station எப்போ அப்படின்னு குறிக்கணும்னாலும் சொல்லிக்கலாம் அட் சிக்ஸ் பிஎம். அப்போ ஆறு மணிக்கு முன்னாடி அவங்க ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ மாலை ஆறு மணிக்குள் அவர்கள் ஸ்டேஷனை ஸோ அடைந்திருப்பார்களா. ஸோ ரீச்டு வருது இங்க தேன்னும் போது அவர்கள் இல்லையா? ஸோ தேன்னும் போது அவர்கள் அப்படிங்கிறதுனால இருப்பார்களா அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ஒரு கொஸ்டின், இப்போ இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் எழுதலாம், நெகட்டிவ்ல ஆன்சர் எழுதலாம். So they will not. So will they have reached அப்படிங்கும் போது நான் அதுக்கு ஆன்சர் என்ன பண்றேன், they will not have reached. So அவங்க என்ன பண்ணல, ரீச் ஆகலை. இப்போ பாசிட்டிவ்ல ஆன்சர் எழுதுறேன். So they will have reach, they will have reached. இது நம்ம ஆஸ் யூஷுவல் கண்டினியூ தான். So they will not have reached the station at six P M and they will have reached the station at six P M. So ஒரு கேள்வி, ஒரு இன்ட்ரோகேட்டிவ் கொஸ்டின், அதுக்கு நான் என்ன பண்றேன், பாசிட்டிவ் ஆன்சரும் எழுதுறேன், நெகட்டிவ் ஆன்சரும் எழுதுறேன். நம்ம முடிக்கிறோம், பண்ணலும், ரீச் ஆகுறோம், ஆகலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ இன்னைக்கான verb form reach, reached, reached அப்படிங்கிறத வச்சுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் based on the rule. So நீங்களுமே இந்த வேர்ப் ஃபார்ம் அண்ட் இந்த ரூல் வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட நான் மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த பார்த்தோம்னா பேசுறதை விட நம்மளுடைய அசைவுகள் எல்லா லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கும் புரியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு அந்த கையை காமிச்சு அப்படி பண்ணோம்னா எல்லாருக்கும் ஓ இதுவா அதைத்தான் டினோட் பண்றாங்க அப்படின்னு தெரியும். நம்ம தலையை அசைச்சோம் அப்படின்னா அது ஆமான்னு அர்த்தம், வேணான்னு சொன்னோம்னா இப்படி அர்த்தம் அப்படின்ற எல்லா விஷயங்களுமே நிறைய லாங்குவேஜஸில் சேமாக தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது வார்த்தைகளாக எந்த வார்த்தை ரொம்ப அதிகமாக எல்லாருக்கும் புரியுது அப்படின்னு பார்த்தா ஓகே, அதாவது ஓகே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சரி அப்படின்னு சொல்கிறதுடைய இங்கிலீஷ் வார்த்தை. அந்த ஓகே பெரும்பாலும் எல்லா லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதற்கு அடுத்தபடியாக வேற என்ன வேர்டு எல்லாருக்கும் புரியுது அப்படின்னு பார்த்தா கொக்கோ கோலா, இதுதான் எல்லாருக்குமே புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் கொக்கோ கோலாவே அதற்கான ஒரு சர்வேயும் எடுத்தாங்க. அதில் ஓகே அப்படின்ற வார்த்தைக்கு அப்புறமா இந்த கொக்கோ கோலா அப்படின்ற வார்த்தையை சொன்னால் எல்லாருக்குமே தெரியுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இந்த வார்த்தை அதிகமாக புழக்கத்தில் இருந்த ஒரு வார்த்தையாகவும் பார்க்கப்படுது. எல்லா இடங்கள்லையுமே வேர்ல்டில் இருக்கிற எல்லா இடங்களுக்குமே இதை எக்ஸ்போர்ட் பண்ணதுனால ஒரு பெரிய லெவல் ஆஃப் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி எல்லாருடைய மனசுலையும் ஆழமாக இடம் பிடிச்சிட்டாங்க. லேப்டாப் அப்படின்னு இந்த பேர் இருக்கிறதுனால இதை லேப்பில் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. லேப்பில் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பாடியோடைய ஹீட் அதிகமாக ஆரம்பிக்குது. லேப்டாப்புக்குமே டிவைஸில் பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஹீட்டு போகிறதுக்கு வழியே இல்லாமல் நம்ம லேப் ஃபுல்லாக அதை மறைச்சிரும். அதனால் அந்த காற்றெல்லாம் வெளியே போகாமல் அப்படியே இருக்கும். அந்த ஹீட்டெல்லாம் நம்ம பாடியில் அப்சர்வ் ஆகிறதுனால நம்ம பாடியும் ரொம்ப அதிகமாக ஹீட் ஆக ஆரம்பிச்சிரும். பாய்ஸ் கேர்ள்ஸ் யாரை எடுத்தாலுமே ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வர்றதுக்கு இதுவும் ஒரு பெரிய ரீசன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால லேப்டாப் இதுக்கப்புறமா லேப்டாப்பில் வச்சு யூஸ் பண்ணாமல் ஏதோ ஒரு டேபிள் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் நல்லா தூங்கியிருப்பீங்க, சடனாக எந்திரிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், தூக்கம் வரும். ஈவன் நீங்கள் எவ்வளோ டயர்டாக தூங்கணும்னு நினச்சிருப்பீங்களோ அதை விட ஒரு டபுள் ட்ரிபிள் மடங்கு அதிகமான தூக்கமும் டயர்ட்னஸும் வரும். இதுதான் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று நீங்கள் மத்தியானம் தூங்குறீங்க இல்லை ஏதோ டைமில் தூங்குறீங்க அப்படின்னும் போது முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எந்திரிச்சிடணும், இல்லைன்னா ஒன்றரை நிமிஷம் கழிச்சு தான் எந்திரிக்கணும். இந்த இடப்பட்ட டைமில் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே தான் உங்களுடைய ஸ்லீப்பு டிஸ்டர்ப் ஆகும், இன்னும் அதிகமாக உங்களுடைய பாடியை டயர்டாக்கும். இதை ரீசன்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹியூமன்ஸோடைய பிளட் குரூப்னு பார்த்தோம்னா O positive, A positive, B positive, இது இல்லாமல் ஏபி நெகட்டிவ், ஏபி பாசிட்டிவ் இப்படி ஒரு சிலது தான் இருக்கும். நம்ம விரல் விட்டு எண்ணிட்டு போயிடலாம். இந்த அளவுக்கான பிளட் குரூப் மட்டும்தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதே குதிரைக்குன்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஆஃப் பிளட் குரூப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர் லேக்ஸ் பிளட் குரூப்ஸ் குதிரைகளுக்கே வருமா. அதனால தான் குதிரைகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈவன் அதில் என்ன வேணால் பண்ணிடலாம். இந்த பிளட்டு மாற்றுறது, பிளட் அதிகமாக லாஸ் ஆகிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்த டேக்கிள் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் குதிரைகளை பொறுத்த வரைக்கும்னு சொல்கிறாங்க. சிலிண்டர்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வீட்டுக்கு நமக்கு சிலிண்டர் கொண்டு வந்து தராங்க. இந்த சிலிண்டர்லாம் யூஸ் பண்ணும்போது பெரும்பாலும் என்ன மிஸ்டேக் எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் சிலிண்டர் தீரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லாரும் சிலிண்டரை கவுத்தி ஃப்ளாட்டாக வச்சு எரிய வைக்கிறது, இல்லைன்னா உல்டாவாக சிலிண்டரை திருப்பி போட்டு எரிய வைக்கிறது இப்படின்ற மாதிரி நிறையா பண்ணுறாங்கன்றதை சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு மேஜர் மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, சிலிண்டர் தான் காலியாக போகுது, இதனால என்ன ஒரு பெரிய அசம்பாவிதங்கள் நடக்க போகுது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. பட் சிலிண்டர்னு பாதி பாதி பிரித்தோம்னா ஃபஸ்ட்டு கேஸு, அப்புறமா ஓரளவுக்கு லிக்விட், சாலிட் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே கலந்துருக்கும் அந்த கேஸில். அது அதோடைய டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது கவுத்தி திருப்பி போட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணால் நிறையா சான்சஸ் ஆஃப் பிளாஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. தீந்து போச்சா கழட்டி வேற மாற்றிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். வேறு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை பேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி இந்த மாதிரியான பஜ்ஜிகள்லாம் நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதில் இருக்கக்கூடிய ஆயிலை பற்றி நம்ம யோசிக்கிறோமா? கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆயில்ஸ் எல்லாம் கிரேட் வைஸாக பிரித்து தான் கொண்டு வருவாங்க. பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் ஒரு தடவை அந்த ஆயிலை ஒன் டேல யூஸ் பண்ணாங்கன்னா அடுத்த நாள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த ஆயிலை மறுபடியும் டின்னில் ஊற்றி அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய கிரேட் கடைகளுக்கு இந்த ஆயில்ஸ் போக ஆரம்பிக்கும். அண்ட் அதுக்கப்புறமா மறுபடியும் ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகின்னு ஒரு நாலு தடவை இந்த ஆயிலை ஃபில்டர் பண்ணி கடைசியாக நம்ம சாப்பிடக்கூடிய நிறைய கடைகளில் இதை யூஸ் பண்ணுறாங்க. பெரும்பாலும் எல்லா கடைகள்னு சொல்ல முடியாது, ஆனால் இந்த எண்ணெய்கள்லாம் டின்ல ரொம்ப ரேட்டு கம்மியாகவே கிடைக்குதுன்றதுனால யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஆயிலெலாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து அந்த பஜ்ஜியில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துருவாங்க. ஆனால் நல்லா உத்து பார்த்தோம்னா அந்த பஜ்ஜியில் நியூஸ் பேப்பரில் என்னென்ன பிரிண்ட்ஸ் இருந்துச்சோ அதெல்லாம் அந்த பஜ்ஜியில் ஒட்டியிருக்கும். ஏன்னா அந்த பிரிண்ட் எல்லாமே இந்த சிஎம்ஒய்கே மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப ஈஸியாக எது கூட வேணாலும் அப்சர்வ் ஆகி ஒட்டிடும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு காரில் அந்த பெயிண்ட் மேலெல்லாம் நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ட்ரை பண்ணோம்னா அது ஒட்டிக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பஜ்ஜி அந்த ஆயிலோட சாப்பிட்றத விட பல மடங்கு கெடுதல் இருக்கும் அந்த பஜ்ஜியை நீங்கள் நியூஸ் பேப்பரில் நசுக்கி சாப்பிட்டீங்கன்னா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பஜ்ஜி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி ஆசையாக இருந்துச்சுன்னா அது நியூஸ் பேப்பரில் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.